இது பார்த்தீங்கன்னா யானை பார்த்தீங்கன்னா உரசி, அது இந்த முதுகில் அரிப்பு வரும் தெரியுமா, அதை பூரா இங்கே வந்து உரசி விளையாண்டுருக்கு பாருங்க. யானை ஃபுல்லுமே வார வழி ஃபுல்லும் யானை சாதி சாணி சூப்பராக இருக்கும். ஒரு வியூ பாயிண்ட் உங்களுக்கு காட்டுக்கு தான் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். என் கூட வாங்க, சீக்கிரம் வாங்குங்க. ஓடியே மாப்பிள, அப்படி வா. ஒரு செமையான வியூ பாயிண்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் அம்பநாடு, கேரளா பக்கத்தில் இருக்குங்க. நம்ம ஊர்லேருந்து வந்தால் ஒரு முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் வரும். பாலருவினா எல்லாத்துக்கும் தெரியும். அந்த லொக்கேஷன் பக்கத்தில் ஒரு தூக்கு மாப்பிள அப்படி காட்டி மேலே வந்தாலே வைப்பே வேற மாதிரி இருக்குங்க. ஒரு செமையான வியூ பாயிண்ட் உள்ள இடம் அம்பநாடு, கேரளா. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா நூறுரூவா தாங்க உள்ளே வந்து உள்ளே வர்றதுக்கு. ஒரு ரெண்டு டிக்கெட் மாதிரி ஒரு செமையான பிளேஸு, ஒரு சுத்தமான காற்று, ஃபேமிலியோடு அழகாக வரலாம்.